எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள்னு ஒரு வார்த்தை சொல்லி வச்சுருக்காங்க. அந்த வார்த்தைகளை ஒரு பெரிய கூட்டமே வந்து சதித்திட்டம் போட்டு மறைச்சிருச்சு. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். நீங்கள் எல்லாருமே ஒரு தகுதியான இடத்துக்கு வந்தீங்கன்னா அந்த நாட்டை ஆளக்கூடிய இடத்துல நீங்கள் எல்லாருமே இருப்பீங்க. எல்லாருமே ஏதோ ஒரு வகையில், ஏதோ ஒரு தகுதியில், ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் டேலண்டடாகவும் அதிபுத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் இருப்பீங்க. உங்களுடைய திறமை அந்த நாட்டுக்கு தேவைப்படுது. உங்களுடைய பாதி பேர் கனவுகளை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணி இந்த மாதிரி நடிகர்களாகவும் இப்படி அப்படி மாற்றி விட்டு அரசியலையும் மாற்றி விட்டு திறமையான வல்லுநர்களை வந்து வல்லுநர்களாக நீங்கள் உருவாகிறதே தடுத்துட்டாங்க. இந்த முறை மாறணும். நீங்கள் படிங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஜீன் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இது ஒரு பொதுவான கருத்தாக சொல்ல வரேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் குழந்தைங்க பண்ண போகுது. உங்களுடைய அறிவு எவ்வளோ இருக்க போதோ அந்த அந்த அறிவோடு தான் உங்களுடைய குழந்தை வளரப்போகுது. அது அடுத்து இரட்டிப்பாகிறது செய்கிறதுங்கிறது உங்களுடைய இன்னைக்கு காலகட்ட செயல்பாடு தான் உங்கள் உறுதி பண்ணும். இன்றைக்கி நீங்கள் வந்து பொதுவாக நீங்கள் பெரு பெரும்பாதி பார்த்துருப்பீங்க, டீச்சரோட மகன் மகளோ டீச்சராக இருக்க வாய்ப்பு இருக்குது, சயின்டிஸ்டோட மகனோ மகளோ சயின்டிஸ்டாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அவங்கவுங்க என்ன மாதிரியான திறமையோடு இருந்தாங்களோ, என்ன மாதிரியான அறிவோட அறிவோடு இருந்தாங்களோ அதுதான் வந்து பெரும்பாதி அது இப்படி அந்த மாதிரியான ஜீன் செட்டப் தான். உங்களுக்கு தெரியும்ல, மரபணு வந்து மரபு பண்பை கடத்துறது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க, இருந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய அடுத்த கட்ட சந்ததி வரப்போகுது. அதனால் நீங்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கணும். இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் மக்கள் வந்து உங்களுடைய சந்ததி வந்து உங்கள் பேச்சு கேட்டாங்களா, கேட்க போகிறாங்களா, இல்லை அவங்க அடுத்த அடி வைக்கிற அடி வந்து நல்லா சிறப்பான அடியாக இருந்துச்சு அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கி நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் தயவு செய்து மாணவர்களே கொஞ்சம் கவனமாக படிங்க. உங்களுடைய சேவை வீட்டுக்கும் தேவை, நாட்டுக்கும் தேவை. எல்லாரும் நல்லா படிங்க. யாருக்கும் இடம் கொடுக்காதீங்க. அரசியல்வாதிகளுக்கும் இடம் கொடுக்காதீங்க, நடிகர்களுக்கும் இடம் கொடுக்காதீங்க. தயவு செய்து நிச்சயமாக உங்களுடைய கோல், உங்களுடைய வளர்ச்சி இந்த நாட்டுக்கு கட்டாயம் தேவை. நன்றி, வணக்கம்.